நம்ம ஊர் ரியல் எஸ்டேட் நேயர்கள் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சேலம் ஏற்காடுங்க. ஏற்காடு லேக்லேருந்து கரெக்டாக ஒரு 7 கிலோமீட்டர் தொலைவில் மிஸ்டி வேலிங்க. இந்த இடம் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நாகலூர் போகிற வழியில் மிஸ்டி வேலின்னு சொல்லிட்டுருங்க. கரெக்டாக லேக்லேருந்து 7 கிலோமீட்ரு. இன்றைக்கி ஏற்காட்லேயே ரொம்ப டெவலப் ஏரியாவும் சரி, ரொம்ப ஜில்னஸ் ஏரியாவுன்னு சொல்லிக்கலாம். அந்த மாதிரி ஒரு நல்ல ஏரியாவில் தான் இந்த மிஸ்டி வேலிங்க. ஆல்மோஸ்ட் இதெல்லாம் பழைய பிளாட் போட்ட இடம். எல்லாம் வியூ பாயிண்ட்டுங்க. 360 வியூ பாயிண்ட்றதுனால பிளாட்டே இல்லைங்க. ரீசேலுக்கு ரெண்டே ரெண்டு பிளாட் வந்துருக்குங்க. 8000 சதுரடி ஒன்று கீழே இந்த பிளாட் ஆரம்பிக்கிற இடத்துலையே ஃப்ரண்டில் வந்துருக்குங்க. 8000 சதுரடி கமர்ஷியலுக்கு சூப்பரான இடம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மிடில் பார்த்தீங்கன்னா வியூ பாயிண்டில் ஒரு 360 வியூ பாயிண்டில் பார்த்தீங்கன்னா 3500 சதுரடி வந்துருங்க. ரெண்டு பிளாட் இருக்குங்க இந்த சைட்டில். சூப்பராக இருக்கும். நல்லா உங்களுக்கு கேட் போட்டு ஃபுல்லாக கிணறு, பார்க்கு இதெல்லாம் வந்து செம்மையாக இருக்கும். நீங்கள் பார்க்குறதெல்லாம் கிணறுங்க மேலே. இதெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு ஹைட்டில் இவ்வளோ தண்ணி எட்டி மொள்கிற அளவுக்கு ரொம்ப தண்ணி வசதி உள்ள ஒரு இடங்க பார்க்கு. இந்த இடம் என்ஜாய் பண்ணுறதுக்கு அவ்வளோ சூப்பரான ஒரு இடம்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு 10-12 கெஸ்ட் ஹவுஸ்க்கு மேலே உள்ளே வந்துருச்சு. கமர்ஷியலுக்காகட்டும் நம்ம வந்து ஒரு தனியாக ஒரு இண்டிவிஜுவலாக ஒரு வீடு இருந்தால் நம்ம வீக்லி ஒன்ஸு ஒரு ஃப்ரீயாக வந்துட்டு போகலாம் அப்படின்றதுக்கும் சரி, சூப்பரான ஒரு இடம். மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடம் வேணும் அப்படின்னா அந்த ஸ்க்ரீன் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது நாங்கள் உங்களுக்கு வந்து சிறந்த முறையில் பண்ணித்தரோம். அது மாதிரி இப்போ நீங்கள் கீழே பார்க்குறது தான் அந்த 8000 சதுரடி. நல்லா சமமான இடம். நீங்கள் ரொம்ப ஹைட்டு வேணாம், எனக்கு கீழே கமர்ஷியலுக்கு நல்லா ஒரு பெரிய ஒரு ஹோட்டல்ஸ் கட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது சூப்பரான ஒரு இடம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடம் உங்களுக்கு யூஸ் ஆகுதோ இல்லையோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்குனாவது யூஸ் ஆகலாம். 4 பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். மீதி வேறு என்ன தகவல் தேவைப்படுது அப்படின்னா அந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நாங்கள் சொல்கிறோம். இது போன்ற இடங்கள் உங்களது ஏற்காட்லேயோ கீழே சேலம் அடிவாரத்துலேயோ விற்க வேண்டியது இருக்குது அப்படின்னா கால் பண்ணலாம். இல்லை இடம் தேவை அப்படின்னாலும் கால் பண்ணலாம். ஓகே, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.